அமைதியா போலான்னு பார்த்தா வம்பு கேக்குறியா?
டேய் கையேறா.
நாலு ஆம்பளைங்க கூட தனியா வந்து தங்கி இருக்க. ச்சே, நினைச்சாலே எங்களுக்கு அவமானமா இருக்கு.
இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அய்யனார் துணை. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோட ஏலகிரிக்கு ட்ரிப் போயிருப்பாங்க. சோழனோட ஃபேமிலியும் நிலா அம்மாவோட ஃபேமிலியும் ஒரே ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நிலா பல்லவனை டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் வராது அண்ணின்னு பல்லவன் சொல்ல, அன்னிக்காக ஆட மாட்டேன்னு சொன்னோடனே பல்லவன் போய் டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம சேரன் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலாவோட அண்ணி பொண்ணு அங்கே பார்த்தீங்கன்னா நிலா அத்தைன்னு சொல்ல நிலாவோட ஃபேஸை பார்த்துட்டு அவங்க ஃபேஸே வந்து மாறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் தான் டான்ஸ் ஆட போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிலாவோட அண்ணா பிளான் பண்ணி பாட்டையும் மாற்றி விட்டுறாங்க. சோழன் வந்து டான்ஸ் ஆடும்போது சோகமான பாட்டை போட்டதும் இல்லாமல் சோழனை வந்து கீழே விழுகிற மாதிரி ஜூஸ் பாட்டில் தள்ளி விட்டுறாங்க. சோழனும் கீழே விழ போகிறாங்க. அதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வந்து நிலா அண்ணாவோட சட்டையை பிடிச்சி சண்டை போடுறாங்க. முதல்ல கையேறா அப்படின்னு நிலாவோட அப்பா சொல்ல, நிலாவோட அம்மா நிலாவை பார்த்து நாலு ஆம்பளைங்க கூட வந்து நீ தனியாக தங்கியிருக்கியே, நினைக்கவே அவமானமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நிலாவோட முகமே வந்து வாடிடுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோட ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.